Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இனிப்பு பூரண கொழுக்கட்டை. எவ்வளோ மணி நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கணும்னா நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்யணுமா? அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு கப்பு ரெடிமேடு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து வறுத்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. பச்சரிசி மாவை எப்படி வறுக்கணுன்றதை இதுக்கு முன்னாடி பால் கொழுக்கட்டை வீடியோவில் போட்டிருக்கேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பூரணம் செய்யறதுக்கு ஒரு கப்பு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். மேலே இருக்க ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்கு முக்கால் கப்பு போல் பாகுவலம் எடுத்துக்கோங்க. மெயினான இந்த மூணு இன்க்ரீடியண்ட்டை நம்ம ரெடியாக எடுத்து வச்சுட்டு இப்போ கொழுக்கட்டையை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம பூரணத்தை ரெடி பண்ணிக்கணும். ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் துருவி வச்சுருக்க தேங்காய் வந்து சேர்த்துட்டு இது நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதோட பக்குவம் பார்த்திங்கன்னா தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போயிட்டு நம்ம கரண்டியில் எடுக்கும்போது நல்லா உதிரி உதிரியாக வந்து கொட்டணும். அதுதான் அதோட பக்குவம். ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மறுபடியும் இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்க்கறதுக்கு தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் போதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வெல்லத்தை உருக்கும் போது அதில் செய்கிற பூரணம் வந்து டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா வெல்லம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உருகி வரும். பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி வர்றது உங்களுக்கே தெரியும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை பண்ணுங்கள். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக உருகி எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு தெரியுதுங்களா? நம்ம ஒரே ஒரு டீஸ்பூன் போல் தான் தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி கைவிடாமல் கரண்டியில் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது எல்லாமே நல்லா உருகுனதும் உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணிடணும். நேரம் எடுத்திங்கன்னா ரொம்ப இறுகிடும் வெல்லம். இப்போ ஃபுல்லாகவே வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வந்து இதை ஃபில்டர் பண்ணிடுறேன். தூசி ஏதாவது இருக்கும். இதை ஃபில்டர் பண்ண உடனே வந்து நம்ம தேங்காயில் சேர்த்துடணும். டைம் எடுத்திங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், வெல்லம் வந்து ரொம்ப இறுகிடும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் வறுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து வெல்லத்தை வந்து உருக்கி எடுத்துருங்க. இப்போ கைவிடாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வந்து இறுகிடும். மொத்தத்தில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம வந்து பூரணத்தை ரெடி பண்ணிடலாம். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது ரொம்ப இருக்கணுன்ற அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவம் வந்ததும் இதில் நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம இந்த வெல்லத்தை தேங்காயில் மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நேரம் எவ்வளோ ஆனாலும் வந்து ரொம்ப இருக்காது, நல்லா சாஃப்டாகவே தான் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவம் வந்ததும் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொழுக்கட்டைக்கு பூரணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேர்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா நம்ம கொழுக்கட்டையோட மேல் மாவை வந்து ரெடி பண்ணிடலாம்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சரிசி மாவு ஒரு கப்பை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதாவது ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் தான் நம்ம அரிசி மாவு சேர்ப்போம். ஆனால் இதில் அப்படி இல்லைங்க, டைரெக்டாகவே தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றே கால் கப்பு போல் தண்ணியை வந்து இந்த அரிசி மாவோட சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நார்மல் வாட்டர் தாங்க, பச்சை தண்ணி தான். இதை வந்து ஒரு விஸ்கு வச்சு கட்டிப்படாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் செய்கிற கொழுக்கட்டை வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் ஆனாலும் ரொம்ப பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறேன். இப்போ இதை கடாயில் வந்து சேர்த்துடலாம். ஸ்டவ் இன்னும் நான் ஆன் பண்ணலைங்க. கடாயில் சேர்த்துட்ட பிறகு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதை விஸ்கு வச்சு கைவிடாமல் இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரெண்டே நிமிஷத்தில் இந்த மாவு வந்து நல்லா இறுகிடும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் இதை மாதிரி மிக்ஸ் பண்ணுற மாதிரியே மிக்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எண்ணெய் வந்து சேர்க்கறது மாவு வந்து ஒட்டாமல் இருக்கணும் பாத்திரத்தில், அதுக்காக தான். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டு வர்றது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில். ஒரு ரெண்டே நிமிஷத்துலேயே மாவு வந்து ரெடி ஆகிடும். இப்போ இந்த விஸ்கை எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு உட்டன் ஸ்பேச்சுலாவோட பேக் சைடு, அதாவது கைப்பிடியை வந்து நான் வச்சு மிக்ஸ் பண்ணுறேன். ஃபுல்லாக நீங்கள் விஸ்கு வச்சே மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து திக்காக அந்த விஸ்கிலே மாட்டிக்கும். இப்போ நான் பண்ணுற மாதிரியே கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கட்டிப்பட்டுடும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாத்திரத்துலேருந்து அப்படியே ஈஸியாக சுருண்டு வந்துடும். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் கொழுக்கட்டை பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் தைரியமாக இதை பண்ணலாம். அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மாவுமே சுருண்டு வந்துகிட்டே இருக்கும். இந்த மெத்தடில் இல்லாமல் தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் அரிசி மாவு போடுற கொழுக்கட்டையும் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எண்டு ஸ்க்ரீன்லேயும் அட்டாச் பண்ணுறேன். பாருங்கள், மாவு நல்லா வந்து சுருண்டு வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம மூடி போட்டு கை சூடு பொறுக்கிற வரைக்கும் ஆறுனா போதும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் ஆறட்டும். இதை நம்ம மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. இப்போ மாவு வந்து ஆறிடுச்சு, கை பொறுக்கிற சூடு வரைக்கும் வந்துருச்சு. இப்போ கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு இந்த போர்ஷனில் வந்து மாவு வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா மாவு வந்து நல்லா இன்னும் சாஃப்ட் ஆகிடும். உங்களுக்கு ஒரு வேளை கீழே ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நீங்கள் வேறு ஒரு பிளேட்டில் லேசாக கீழே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மாவை வந்து வச்சுருங்க. அவ்வளோதாங்க. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு.
இப்போ நான் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். கொழுக்கட்டையோட மாவு சாஃப்டாக இருக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு மேல் மாவு வந்து வெடிப்புடாமல் இருக்கிறது முக்கியம். வெடிப்புட்டுடுச்சுன்னா உள்ளே இருக்க பூர்ணம் வந்து வெளியில் வந்துடும். அதனால் சரியான அளவில் தண்ணி சேர்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம கை வச்சு அழுத்தம் கொடுத்து பிசைகிறதும் ரொம்ப ரொம்ப. கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அச்சு வந்து ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு இதில் வந்து எண்ணெயை வந்து நம்ம அப்ளை பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் வந்து கொழுக்கட்டை வந்து ப்ரெஸ் பண்ணிட்ட பிறகு ரொம்ப ஈஸியாக அந்த மவுல்ட்லேருந்து வெளியில் வரும். இதே போலவே எல்லாத்துலேயும் வந்து அப்ளை பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுருங்க. ரொம்ப திக்காக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே இருக்கிற பூர்ணம் வந்து ரொம்ப கம்மியாக, மேல் மாவு ரொம்ப அதிகமாக இருந்து சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மாவு வந்து வச்சுருங்க. இது மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உள்ளே வந்து அந்த மோல்டுக்கு உள்ளே வந்து போகணும். அப்போ தான் அந்த ஷேப் வந்து நல்லா நிற்கும். இது மாதிரி லைட்டாக தட்டிகிட்டே வாங்க. இதே போலவே மேல் பக்கமும் வச்சிடுறேன். விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பூரண கொழுக்கட்டை மட்டும் இல்லாமல் நம்ம பால் கொழுக்கட்டையும் செய்வோம். ரெண்டு விதமான பால் கொழுக்கட்டை வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பூரணம் வச்சிடலாம். பூரணம் வந்து பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது, அதே நேரத்தில் ட்ரையாகவும் இருக்குது. இப்போ நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நான் வச்சிடுறேன். இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணிடலாம். நல்லா அழுத்தமாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அதோட டிசைன் வந்து மாவில் நல்லா அச்சு விழும். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குன்னு. இப்போ அடுத்த அச்சில் நம்ம இந்த மாதிரி மாவை வந்து வச்சுக்கலாம். சில பேர் வந்து அச்சே யூஸ் பண்ணாமல் கையிலேயே வந்து பண்ணிடுவாங்க, அந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த மாதிரி சைடில் ஃபுல்லாக வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்த அச்சு வந்து எந்த ஷேப்பில் இருக்கோ அதே மாதிரி பண்ணணும். இப்போ இதில் பூரணத்தை வச்சிடலாம். பூரணத்தை வச்சுட்டு மேலே வேற மாவு வச்சு க்ளோஸ் பண்ணணும். அதனால் ரொம்ப அதிகமாக வச்சிடாதீங்க. இப்போது மேலே கொஞ்சமாக மாவு எடுத்து இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. இல்லைன்னா வேக வைக்கும் போது ரொம்ப வந்து லூஸ் ஆகிட்டு உள்ளே இருக்க பூர்ணம் வந்து வெளியில் லீக் ஆகி வந்துடும். அதனால் நல்லா அழுத்தமாக வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஷேப்பும் வந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சோமாஸ் மாதிரி ஷேப் இருக்கிறதுல நம்ம கொழுக்கட்டை செய்யும்போது இதில் ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் டைரெக்டாக மாவு வச்சு ப்ரெஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு கவரில் வந்து அந்த உருண்டையை வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மேல் பக்கத்துக்கும் கீழ் பக்கத்துக்கும் சேர்த்து உள்ள மாவு இது. இப்போ இந்த மாதிரி பூரி மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து அந்த ஷேப்பில் வந்து ஃபுல்லாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா மேலேயும் கீழே தனித்தனியாக மாவு வச்சு ப்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ரொம்ப ஈஸியாக வச்சுட்டோம் பாருங்கள். இப்போ நடுப்புற வந்து அதே ஷேப்லேயே வந்து பூரணத்தை வந்து உள்ளே வச்சுருங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான டிப்ஸுங்க இது. இப்போ இதை நல்லா ப்ரெஸ் பண்ணிடலாம். இதோட சைடில் வந்து ஒரு டிசைன் வரும் உள்ள, அதனால் வந்து ஓரத்தில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ எல்லா மாவுமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணிட்ட பிறகு ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அது மேலே வந்து ஒரு இட்லி பிளேட் வச்சுருக்கேன். இட்லி பிளேட்டில் லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து கொழுக்கட்டை அதில் ஒட்டாமல் வந்து நம்மளுக்கு வரும். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு எனக்கு பத்து கொழுக்கட்டை போல் வந்திருக்குங்க. இப்போது நம்ம இதை லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சிடுறேன். இப்போது நல்லா வெந்துருச்சு. வெந்தது உங்களுக்கு எப்படி நீங்கள் பார்க்கணுன்னா மேலே இருக்க மாவு பாருங்கள், நல்லா ஷைனிங்காக இருக்குது. இதுதான் அதோட பக்குவம். இப்போ நீங்கள் உடனே எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒட்டிக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆற விட்டு எடுங்க. சூப்பரான பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் ஆனாலும் பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதை நல்லா நான் ஆற வச்ச பிறகு தான் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த கொழுக்கட்டையுமே விடுபிடலைங்க, அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன பக்குவத்திலே நீங்களும் இதே மாதிரி கொழுக்கட்டையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.